ஆயாவுக்கு வந்து என்ன ஆச்சு, ஏன் நீங்கள் வீடியோவே எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஆயா பற்றின அப்டேட் தான் நான் வந்து சொல்ல போகிறேன். எங்களுக்கே திடீர்னு இது ஒரு
ஏன் என்ன பண்ணுது என்ன பண்ணுது?
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஏன் எங்களுக்கு வாய்ஸ் இவ்வளோ டல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு சேட் நியூஸ் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்ன மீனா இதெல்லாமா வீடியோவாக போடுவீங்க அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். அது எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஏன் ஆயாவோட வீடியோ முதல்ல மாதிரி வர மாட்டேங்குது, ஆயாவுக்கு வந்து என்னாச்சு, ஏன் நீங்கள் வீடியோவே எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஆயா பற்றின அப்டேட் தான் நான் வந்து சொல்ல போகிறேன். எங்களுக்கே திடீர்னு இது ஒரு காலையில் கால் பண்ணி இந்த மாதிரின்னு சொன்னாங்க. நாங்களே அங்கே போனதுக்கப்புறம் தான் ஆயாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னே எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. என்ன பிரச்சனை, ஆயாவுக்கு என்னாச்சு அப்படின்னு வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆயாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அது எப்படி சொல்கிறதுனா, ஆயாவுக்கு வந்து வயசாயிடுச்சு. ரெண்டாவது வேலை வெட்டிக்கெலாம் போகிறாங்க வராங்க. ஆயா வந்து வரப்பில் நடந்து வரும்போது கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆனாலுமே ஆயாவுக்கு வந்து கால் வலி அந்த மாதிரி வந்துடும். அந்த மாதிரி ஆயா வந்து எது சாப்பிட்டாலுமே வயசாயிடுச்சுல, எது சாப்பிட்டாலுமே உடம்புக்கு வந்து சேராது, லூஸ் மோஷன் போகும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வயசு ஆக ஆக எல்லாத்துக்கும் நடக்கும். நம்மளுக்குமே இப்போ ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டோம் அப்படின்னாலாம் லூஸ் மோஷன் போகும், உடம்பு சரியில்லாமல் போயிடும். அந்த மாதிரி தான் ஆயாவுக்கு இப்போ வந்து எண்பது வயசு இருக்குமாங்க, எண்பது வயசு கிட்ட இருக்கும். ஏஜி ஒரு நிமிஷம் இருமா, எண்பது வயசு கிட்ட இருக்கும், எண்பது வயசு இருக்கும், தாராளமாக இருக்கும். ஆயாவுக்கு வந்து எண்பது வயசு இருக்கும். ஆயாவுக்கு வந்து எங்கள் மாமியார், நாங்கள் அந்த ப்ராங்க் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே, நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த ப்ராங்க் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஃபோனுக்கு மேலே ஃபோன் வந்துகிட்டே இருந்தது. என்னடா ஃபோனுக்கு மேலே ஃபோன் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ராபர்ட்டை சொன்னேன், உங்கள் அம்மா ஃபோனுக்கு மேலே ஃபோன் போட்டிருக்காங்க, அது என்னன்னு கேளுப்பா அப்படின்னு. அப்புறம் அவங்க அம்மா கால் பண்ணி பேசினாங்க. என்னன்னு தெரிலடா, கிளவி திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லுதுடா, எனக்கு பயமாக இருக்குடா வாடா அப்படின்னு சொல்லி சொல்லவட்டியும், சாப்பாடு வடிச்சிட்டாளாடான்னு கேட்டாங்க. சாப்பாடு வடிச்சிட்டாளாமா அப்படின்னு சொல்லவட்டியும் ஒரு கிண்ணியில் கஞ்சியை மட்டும் எடுத்துகிட்டு நானும் இவரும் ஓட்டோட்டமாக ஓடணும். அதுக்கப்புறம் எனக்கு முடிஞ்சு இவர் வந்து வீடியோ எடுக்கிற இன்ட்ரெஸ்ட்லேயே இல்லை, வீடியோலாம் வேணாம், இதெல்லாம் வீடியோவாக போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அது எப்படி சொல்கிறதுனா, எனக்கே நம்பிக்கை இல்லை, அந்த மாதிரி ஆயா படுத்து கிடந்துச்சு. காலையில் போகிறப்ப கூட ஒன்றும் தெரில. மத்தியானம் வந்து போய் பார்த்துட்டு வீடியோ நான் போடுவேன், நீங்கள் வந்து பாருங்கள். போய் பார்த்தோம். போய் பார்த்துட்டு சாப்பாடு வந்து கொடுத்தோம். ரெண்டு வாய் சாப்பிட்டுச்சு. சாப்பிட முடியலன்னுச்சு. நான் ஊட்டி விட்றேன் ஆயா அப்படின்னு. அப்புறம் வேணாம் அப்படின்ட்டுருச்சு. என்னால் சாப்பிட முடியல வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டோம். அன்னைக்கு வியாழக்கிழமை பூசன்றனால போய் வீடியோலாம் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா பாட்டு போட்டுருவாங்க. அந்த பாட்டு போட முன்னாடி நம்ம வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டாதான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து வச்சு நான் வந்துடுறேன் ஆயா, பத்து மணிக்கு பாட்டு போட்டுருவாங்க. அதனால வீடியோ எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன் ஆயா, ஆஸ்பத்திரிக்கு போனால் எங்கிட்டு போகாத ஆயா அப்படின்னு சொன்னோம். ஆயா வந்து என்ன பண்ணிட்டாங்க, வேலை வெட்டி செஞ்சவங்க வயசாயிடுச்சு, அதனால ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் ஆயாவும். மற்றவங்க எப்படியோ தெரில, ஆனால் எங்கள் ஆயா அப்படிதான். ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. பத்து மணிக்கு போய் பார்க்குறேன் ஆளே காணோம். இவர் பார்த்துட்டு தேடிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அன்னைக்கு ஒரு கேதை வேற எங்கள் மாமியார் இளவுக்கு போயிருந்தாங்க.
ம்.
இளவுக்கு போயிட்டு வரும்போது என்னன்னு தெரிலடா, கிழவிக்கு மூஞ்சியெல்லாம் ரொம்ப வீங்கிச்சுடா அப்படின்னு சொல்லி சொல்லட்டியும் நான் வந்து பார்த்தேம்மா ஆயா வீட்டில் காணோம் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னார். அதுக்கப்புறம் ஃபோன் போட்டு சொல்லட்டி மூஞ்சி இப்படி பார்க்குறேன், மூஞ்சி இப்படி வீங்கி கிடக்கு. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு வரவே மாட்டேன்ட்டாங்க, வாயா அப்படின்னு சொல்லிட்டு. ஆயா வந்து காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. அது எப்படி சாப்பிட முடியல அவங்களால. என்னங்க அவங்களால சுத்தமாகவே சாப்பிட முடியல. ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் முடியல, முழுங்க முடியல, ஷோல்டர்லாம் வலிக்குது, நெஞ்செல்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க. கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு. சின்ன வயசுல வந்து ஆயாக்கு, இப்போ நம்ம சின்ன வயசுலலாம் கீழே விழுந்தோம் அப்படின்னா அது நம்ம கொஞ்சம் பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் தான், கொஞ்சம் பெரியவங்கள ஆனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு சின்ன வயசுல அடிபட்டதோட விளைவெல்லாம் நம்மளுக்கு பின்னாடி தான் வரும். அந்த மாதிரி ஆயாவுக்கு சின்ன வயசுல அடிபட்ட இடுப்புக்கிட்ட ஒரு கட்டி மாதிரி ஒன்று இருக்கும். அந்த கட்டி வந்து ரொம்ப வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சத்து குளுக்கோஸ் போட்டுக்க ஆயான்னு எவ்வளவோ சொன்னேன். ஆயா வந்து ஆஸ்பத்திரிக்கு வரவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் வா கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட வற்புறுத்தலுக்காக ஆயா வந்து வந்தாங்க. வந்துட்டு ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தோம். பார்த்துட்டு அப்புறம் சத்தூசி வந்து போட்டுவிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. ஏங்க மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. அந்த வீடியோ பா போடுறேன் பாருங்கள். ஆயாவோட வீடியோ ரெகுலராக வராமல் இருந்ததுக்கு காரணம் இதுதான். ஆயாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. நம்மளுக்கே உடம்பு சரியில்லை அப்படின்னா ரெண்டு நாள் மூணு நாள் படுத்து படுக்க. நான்லாம் உண்மையிலே எனக்குலாம் காய்ச்சலே வராது. காய்ச்சல் வந்துச்சுன்னா சர்வசாதாரணத்தில் நான்லாம் எழுந்திரிக்க மாட்டேன். அந்த மாதிரி காய்ச்சல் இல்லை, உடம்பு வலி, நெஞ்சு வலி. அந்த சின்ன வயசில் ஆயா கீழே விழுந்தப்ப அடிபட்டுச்சுல, அந்த அடிப்பட்ட இடத்துல வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஆயாவே போட்டிருக்காங்க, நம்ம போய் வீடியோ எடுக்கணும் வான்னு அவங்க வந்துடுவாங்க. இருந்தாலும் அது நம்மளுக்குன்னு ஒரு மனசாட்சி வேணும்ல. அதனால நாங்கள் வந்து ஆயா வந்து கூப்பிடல. இந்த வீடியோ எப்போ வரப்போகுதோ தெரியல, எத்தனை நாள் கழித்து வரப்போகுதோ தெரியல. ஏன்னா அதை போடலாமா வேணாமா, போடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசி யோசனையாகவே இருக்குது. ரெண்டாவது நிறைய பேர் கேட்குறீங்க முதல்ல மாதிரி எனக்கே தெரியுது. ஏன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ, கண்டென்ட் வீடியோ ரெண்டு போட்டுட்டு இருந்தோம். ஓன் கண்டென்ட் ரெண்டு, அப்புறம் சினிமா டைலாக் ஒன்று, அந்த மாதிரி வீடியோ போட்டுட்ருந்தோம். இப்போ ஒரு நாளைக்கே சினிமா கண்டென்ட் ஒன்று, அப்படி இல்லைன்னா ஆயா கண்டென்ட் ஒன்று, அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கோம். இப்போ எடுக்கிறதெல்லாம் ட்ராஃபில் வச்சுருந்ததை நான் வந்து எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஆயாவுக்கு சரியான ஆயாவோட கண்டென்ட் வீடியோ வந்து வரும். நிறைய பேர் ஆயாவை கேட்டிருந்தீங்க, ரொம்ப நன்றி. என்னங்க நீங்கள் எதுவும் சொல்லணுமா?
சீக்கிரம் சரியாயிருவாங்க, வீடியோ வரும்.
ம்
அது என்னன்னு தெரியல, ரொம்ப மூஞ்சியெல்லாம் வீங்கிருச்சு. பரவாயில்ல, அப்புறம் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பரவாயில்ல, டேப்லெட் சாப்பிட்டு இருக்காங்க, சரியாயிரும். அப்புறம் அப்படி தான் ஏதாவது.
அவங்க நல்லா இருந்தாங்க அப்படின்னா ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாங்க. இப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்து எங்கேயுமே போகல, வீட்டுக்குள்ளேயே தான் படுத்துருந்துருக்காங்க. மூஞ்செல்லாம் வீங்கிருச்சு. எனக்கு அதை பார்க்கும்போதே கஷ்டமாக இருந்துச்சு. வந்து எங்கன்னு கேட்டிங்க, ஆயா வீடியோக்கு வராததுக்கு காரணம் இதுதான். ஆயாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. இப்போ போட்டுட்ருக்க வீடியோ வந்து நான் முதல்ல எடுத்த வீடியோவை தான் நாங்கள் இப்போ வந்து போட்டுட்ருக்கோம். ஆயாவுக்கு வந்து சரியாயிருன்னு நீங்கள் எல்லோரும் வேண்டிக்கோங்க. வீடியோ வந்து இந்த வீடியோக்குள்ளேயே நான் அந்த வீடியோவும் போடுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். கஞ்சி வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். ஏன் ஏன் என்ன பண்ணுது?
மண்டை வலிக்குது.
ஆ
வேண்டாம்.
மண்டை வலிக்குதா?
சும்மா என்னத்துக்கு அது கொஞ்ச நேரம் இருக்க அப்படின்னா
புரியல.
சும்மா இருக்க மாட்டான் போன் பண்ணி.
அது கூட திங்க மாட்டேங்குது. ஆயா ஒண்ணு நினைக்காத, நல்லாயிரும்.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஏன் கொர கொரன்னு பேசுற?
சளி பிடிச்சிருக்கு.
ஆஸ்பத்திரிக்கு போலாமா? சாப்பிட ஆஸ்பத்திரிக்கு போலாம், கூட்டு போறேன், கிளம்பு. சேலையை மாத்து, சேலையை மாத்து, தலையை கூட்டு போலாம். அம்மா உனக்கு வாங்கி தரேன் தம்பி, அது நல்லா இல்ல, பூசணம் முடிச்சு கிடக்கு, வேணாம். சோ இந்த அம்மா சோறு சோறு வச்சுட்டேன், ஊட்டி விடுறேன், சாப்பிடு.
நான் போய் சோத்தை போட்டு விட்டு போ.
ஏன் ஏயா
முடியல.
சோ ஊட்டி விடவா? ரெண்டு வாய் ஊட்டி விடவா?
ம்.
ஏன் என்ன பண்ணுது? என்ன பண்ணுது?
சரி, நான் என்ன செய்யட்டும்? வேணாம்.
இப்போ வந்து ஆயா வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்து கூட்டிகிட்டு போக போகிறோம். நானும் இதில் தான் உட்காந்து போக போகிறேன். எங்க கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்காருங்க. வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆயாவுக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ஊசி போட்டு வந்ததுக்கப்புறம் ஏங்க
ஊசி போட்டுருக்கோம், டேப்லெட் சாப்பிடுவாங்க, பரவாயில்ல, சரியாயிரும்.
நம்பிக்கை இருக்குது. ஆயாவுக்கு வந்து எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். பாய்.